Hello students, welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு கல்வித்துறை மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சிங்கன்னா உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மார்ச் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் எந்த தேதியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் மார்ச் பதினாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர், விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் திருத்தேர் விழாவை முன்னிட்டு மார்ச் பதினாலாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோயில் அமைந்துள்ளது. ஸோ இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பள்ளி தேர்வுகள், கல்லூரி தேர்வுகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை வந்து பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குறித்து ஏற்கனவே ஆலோசிக்கப்பட்டு தற்போது விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கூட்டத்தில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பழனி கலந்து கொண்டு அங்காளம்மன் கோயில் மாசி பெருவிழாவிற்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அந்த ஆலோசனையின் அடிப்படையில் மார்ச் பதினாலாம் தேதி திருத்தேர் பிடித்தல் நிகழ்ச்சி வந்து நடைபெறுறதுனால பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. Thank you.